அனைவருக்கும் வணக்கம். தொடர் காட்டு யானைகள் அச்சுறுத்தல், காட்டு யானை மனித மோதல் அதிகரிப்பு, வனத்துறையின் தாண்டு தான் தோன்றித்தனமான அடக்குமுறை சட்டங்கள், கூடலூர் பகுதியிலே வாழக்கூடிய மக்கள் வீடுகள் கட்டுவதற்கு தடை, மின் இணைப்பு பெற தடை, வீடுகளை புனரமைக்க தடை என பல்வேறு நிலச்சிக்கல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. விலங்கினும் கீழாக நம் உரிமைகள் மறுக்கப்பட்டு மனிதர்கள் பட்டியலாவது சேருங்கள் எங்களை என்று மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு மாபெரும் கோரிக்கையை முன்வைத்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இரண்டு நாட்கள் இருபத்தி இரண்டாம் தேதி பாடந்துறையில் தொடங்கி நாடுகாணியில் முடிவடைய இருக்கிற இந்த மாபெரும் கோரிக்கை நடைபயணமும் அடுத்த நாள் இருபத்தி மூன்றாம் தேதி கூடலூரில் தொடங்கி தொரப்பள்ளி, மசனகுடி, உதகையில் முடிவடைந்து மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்ப மனு அளிக்கக்கூடிய இந்த இரண்டு நாட்கள் கோரிக்கை நடைபயணம் கூடலூர் மக்களை மனிதர்கள் பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி நடைபெறுகிற இந்த மாபெரும் நடைபயணத்தில் அனைத்து மக் தரப்பு மக்களும் கலந்து கொண்டு நாம் அடிமை நிலையிலிருந்து நாம் உரிமைகள் தொடர்ச்சியாக மறு மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கூடலூரில் இனி வாழவே முடியாத ஒரு நிலையில் பல்வேறு நிலச்சிக்கல்கள், விலங்குகளின் தொல்லைகள், இங்கே வாழவே முடியாது, விலையில்லை, தேயிலைக்கு விலையில்லை, எந்த பனைப்பயிருக்கும் விலையில்லை, ஒரு சிக்கலான சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் இதை மீட்டெடுக்க, நம் உரிமைகளை மீட்டெடுக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மாபெரும் கோரிக்கை நடைபயணத்தில் பங்கேற்க அன்போடு அழைக்கின்றேன்.